ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாராயணியம். சுதர்சன சாப மோக்ஷா சங்கச்சூட வதஹா அரிஷ்டவதஹா ச அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த எழுபதாவது தசகத்தை பார்ப்போம். இதி துவயி ரசாகுலம் ரமித வல்லபே வல்லவாக கதாபி புரம் அம்பிகா கமிதுஹு அம்பிகா கானனே. அம்பிகா கானன அம்பிகாவனத்திற்கு நீ அம்பிகா கமிதுகுனா பார்வதியின் காதலனான கணவனான சிவபிரானை தரிசிப்பதற்கோசரம் இவ்வாறு ராசக்கிரீடையை அனுபவித்து நீ அந்த கான அந்த அம்பிகாவனத்திற்கு சென்றாய் ஆயர்களோடு. இதான் இருக்கேன், திருப்பி படிச்சு விட்றேன். ராசக்கிரீடை அனுபவித்த நீ சிவனை தொழுவதற்காக ஒரு நாள் ஆயர்களோடு அம்பிகாவனத்திற்கு சென்றாய். தொழுகை முடிந்ததும் கோபர்கள் கண்ணயர்ந்தனர். அப்போது ஒரு பெரிய மலைப்பாம்பு நந்தகோபனை விழுங்கிவிட்டது. பெரிய பாம்பு விழுங்கிடுத்து நந்தகோபனை. ரொம்ப முக்கியமான சீரியஸான மேட்டர் ஆகிடுது. மரக்கட்டைகளால் அடித்து துன்புறுத்தியும் பாம்பு நந்தகோபனை விட விடவில்லை. அதன் பிடி இறுகிக்கொண்டே போயிற்று. காப்பாற்ற வேண்டும் என்று உன்னை ஆயர்கள் வேண்டிக் கொண்டார்கள். கற்பனை பண்ணிக்க முடிகிறது ஒன்று. பாம்பை நீ காலால் உதைத்தாய். உடனே அந்த பாம்பு வித்யாதர உருவம் எடுத்தது. சுதர்சனதர பிரபோ அப்படின்னு பெருமாளை கூட்டுது. சுதர்சனதரன்னு அர்த்தம் சக்கரபாணின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு சுதர்சனத்தை தாங்குகின்ற பெருமானே அப்படின்னு அந்த வித்யாதர உருவத்தில் இருக்கிற அவர் பேசினான். என் பெயர் சுதர்சனன், நான் வித்யாதரனாய் இருந்தபோது முனிவர்களை பழித்தேன். அவர்கள் என்னை மலைப்பாம்பாக மாறும்படி சபித்து விட்டார்கள். உன்னுடைய திருவடி சம்பந்தத்தால் நான் என் வடிவை பெற்றேன் என்று கூறி வானுலகம் சென்றடைந்தான். அர்த்தமானது உங்களுக்கு. சிவனை வழிபடுவதற்காக அம்பிகாவனத்திற்கு ஆயர்களோடு நந்தகோபனோடு கூட அம்பிகாவனத்திற்கு கண்ணன் சென்றான். அந்த வனத்தில் ஒரு மலைப்பாம்பு நந்தகோபனை விழுங்கப் போய் அது என்ன துன்புறுத்தியும் நந்தகோபனை விடுவதாக இல்லை.
கண்ணன் காலால் மிதிக்க அது வித்யாதரன் என்கிற உருவத்தை உருவத்தை எடுத்து வானுலகம் சென்று விட்டது. போகும்போது சொன்னது, நான் என்னுடைய பெயர் சுதர்சனன், நான் வித்யாதரனாக இருந்தபோது முனிவர்களை பழித்தேன். அவர்கள் பழித்த சாப் அவர்கள் இட்ட சாபத்தால் நான் மலைப்பாம்பு ஆனேன். உன்னுடைய திருவடி சம்பந்தத்தால் நான் என் ஒரு வடிவை பெற்றேன் என்று வானுலகம் சென்றடைந்தான். கோபர்களும் மகிழ்வோடு வீடு திரும்பினார்கள். இது ஒரு இன்சிடென்ட். இதனால தான் சுதர்சன சாபமோச்சகா ஆயிடுது. ஒரு சமயம் நீயும் பலராமனும் கோபியர்களோடு விளையாடி கொண்டிருந்தீர்கள். குபேரனின் பணியாளனான சங்கசூ சங்க சங்கசூடன் கோபிகைகளை கவர்ந்து சென்று விட்டான். அவனை பின்தொடர்ந்து நீ அவனை வதம் செய்து கோபியர்களை மீட்டு வந்தாய். சங்கசூட வதகா அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா? ஸோ சங்கசூடன்கிறவன் குபேரனுடைய பணியாளன். அவன் கோபியர்களை கவர்ந்து போய் அந்த கோபியர்களை மீட்கும் சமயத்தில் சங்கசூடன் அழிக்கப்பட்டான் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போது சங்கசூடனின் சூடாமணியை கவர்ந்து பலராமனுக்கு பரிசாக கொடுத்தாய். கண்ணன் வந்து பரிசாக கொடுத்தாய்ன்னு சொல்கிறார். பகலில் நண்பர்களுடன் காட்டில் விளையாடி கொண்டிருந்தாய். மனங்கவரும் திருமேனியுடன் புல்லாங்குழல் இசைத்து கொண்டிருந்தாய். உன்னை காணாத கோபியர்கள் உன்னை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, பகலில் கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்கிறான், கோபியர்கள் அவனை காணாது புலம்பினார்கள். அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டால் இதுதான் நடந்தது. அப்பொழுது கம்சனின் அடியாளான அரிஷ்டன் என்கிற அசுரன் காளை வடிவில் பயங்கர கர்ஜனையோடு உன்னை வதம் செய்ய வந்தான். இதுதான் அரிஷ்ட வதகாங்கிற அந்த இன்சிடெண்ட். எல்லோரையும் நடுங்கச் செய்து பசு கன்றுகளை இங்கும் அங்கும் விரட்டினான். இறுதியில் கொம்பினால் உன்னை மோத வந்தான். அவனை இறுக்கி பிடித்து வதம் செய்தாய். இதுதான் இந்த அரிஷ்டன் அரிஷ்டன் அரிஷ்டவதகா. கண்ணனுக்கு தான் தெரியுமே, ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னை பிராட்டி மனம் செய்த மணம் செய்து கொண்ட கண்ணபிரானுக்கு இந்த அரிஷ்டன் என்கிற காளை ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு நயம் இருக்குது. நாராயண பட்டத்தில் எழுதுகிறார். அதாவது விருஷ கதாத்து விருஷஸ்திதிஹி உர்வியாம் அப்படின்னு இல்லை, அரிஷ்டன் என்கிற காளையை கொன்று தர்மத்தை நிலைநாட்டினாய். ரெண்டு விருஷா வந்திருக்கு ஒரு இடம். விருஷன்னா காளைன்னு அர்த்தம், விருஷன்னா தர்மம்னு அர்த்தம். ஒரு விருஷத்தை கொன்று விருஷத்தை நிலைநிறுத்தினாய் அப்படின்னு ஒரு இதில் எழுதியிருக்கார். அதான் உங்கள் நியாயம் புரியுறதுன்னு நினைக்கிறது. அது விருஷா, விருஷா அப்படின்னா சமஸ்கிருதத்தில் காளை என்றும் அர்த்தம், தர்மம் என்றும் அர்த்தம். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த ஆயர்கள் இப்பொழுது சிரித்து கொண்டே சொன்னார்கள், காளைகளே ஓடிப்போய்விடுங்கள். புதுசாக கத்துறான், ரிஷபாசுரனை வதம் செய்த கண்ணன் இங்கிருக்கிறான் அப்படின்னு காளைகளுக்கு பயமுறுத்தல் சிக்னல் கொடுக்கிறார்கள் ஆயர்கள். ஏன்னா ரிஷபாட்சனை கொன்ற கண்ணன் இங்கே இருக்கிறான், ஆனால் இந்த பக்கம் வராதீங்கோ அப்படின்னு சொல்கிறார். கோபர்களோடு நீ வீடு திரும்பினாய். கோபைஹி சக கேகா துவம் அவ வாதபுரேச. கேகான வீடு திரும்பினாய், கோபைஹி சயன கோபர்களுடன் கூட நீ வீடு திரும்பினாய். அப்படிப்பட்ட துவம், அப்படிப்பட்ட நீ வாதபுரேச குருவாயூரப்பனை அவ காப்பாற்று. இந்த இடத்துல நோயெல்லாம் சொல்கிற, பொதுவாக காப்பாற்றுன்னு தான் சொல்கிற. குருவாயூரப்பனை நீ அடியேனை காப்பாற்று.